அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதவியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தெரிஞ்ச நண்பர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் அது எப்போ கிளியர் ஆகும் என்னன்னு சொல்லி ஒரு சில வழிமுறைகள் வந்து கேட்டாப்புல. சரிங்களா, ரொம்ப பழக்கப்பட்ட ஆள். சரிங்களா, அப்படி அவங்களுக்கு சொல்லி முடிச்சோன்னே ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறாரு. அதில் வந்து அவங்க அப்பா கையில் போட்டிருக்க மோதிரங்களை ஃபோட்டோ எடுத்து அவரோட விரலை கோர்த்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு விதமான வண்ண கலர்களுடைய மோதிரங்கள் இருக்குது. அப்படியே ரெண்டு ரெண்டு கலராக ஜாயின் ஜாயின் பண்ணியும் வெள்ளியிலையும் ஐம்பொன்னுலையும் அவர் வந்து மோதிரமாக போட்டிருக்காரு. இப்படி பல வண்ண விதமான கலர்களை பயன்படுத்துனால தான் எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ட்ரபுள் இருக்கா அப்படின்னு அவர் கேட்குறாரு. சரிங்களா, அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இவருடைய ஜாதகத்தில் இவருடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது வந்து மேசம், இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்ம கன்னி. அப்போ இந்த கன்னி லக்னம் போகிறப்ப இது காலபுருஷனுக்கு ஆறாம் லக்னம். அப்படி இருக்கிறனால இயற்கையாகவே ஜாதகர் நோய்வாய்ப்படணுங்கிற பிராப்தத்துக்கு ஆட்படக்கூடியவர். சரிங்களா, அப்படி இருக்கிறப்ப தற்சமயம் இவர் வந்து நம்ம என்ன மாதிரி மோதிரம் போடலாம் அப்படின்னு பரிந்துரை செஞ்சோம் அப்படின்னோம்னா, இவர் வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் நாலு ஏழு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர். இந்த அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறத இருக்கிறனால இவர் குருவுக்குரிய நம்ம புஷ்பராகம் அப்படிங்கிற நம்மளுடைய அந்த மஞ்சள் வண்ண கலரை வந்து பயன்படுத்தலாம். அது போக இந்த லக்னத்திற்கு ஒன்று பத்து அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா புதன். அவர் இரண்டாம் வீட்டில் வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா, அதாவது லக்னாதிபதி ரெண்டில் இருக்கிறார். சரிங்களா, அப்படி இருக்கிறனால இவங்க ஒரு வேளை தன்னுடைய தொழில் சிறக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த பச்சை வண்ண கலர் உள்ள அந்த மோதிரத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும். சரிங்களா, சூரியனுக்குரிய மாணிக்கம் சம்பந்தமான கலர் வண்ண கலரை இவர் பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா விரையாதிபதி ஒன்றில் இருக்கார். அப்புறம் ஜாதகருக்கு விரயங்கள் சேர்ந்து வரணும், தேடி வரணும் அப்படிங்கிறதையும், நோய் நோய் சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இவரை வந்து சேரணும் அப்படிங்கிற பிராப்தத்துக்கு ஆட்படுறதுனால இவர் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூன்று எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்டது யாருன்னா செவ்வாய். அப்படின்னா செவ்வாய்க்குரிய சிகப்பு வண்ண கலர்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா இவர் வந்து ஐந்தாம் வீட்டில் போய் இருக்கிறார். ஐந்து அப்படிங்கிற ஆள் மனம். சரிங்களா, அப்படின்னா அது வந்து பாதிக்கப்படும். அப்படின்னால தற்சமயம் இவர் பயன்படுத்துகிறதா இருந்தால் நம்ம குருவிற்குரிய மஞ்சள் வண்ண கலர் உள்ள ஒரு மோதிரத்தையும் புதனுக்குரிய பச்சை வண்ண கலர் உள்ள ஒரு மோதிரத்தை இவர் தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் பொழுது இவருக்கு வந்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து வலியுறுத்தணும். சரிங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்குரிய கருமை நிற கலரில் இருக்கிற மோதிரத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னும். ஏன்னா ஐந்து ஆறு ஆதிபத்தியங்கள் கொண்ட சனி பகவான் எட்டு அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு, அப்புறம் அதையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அவர் வந்து ஏழு வண்ண கலர்கள் வந்து கொண்ட மோதிரத்தை ஒரு விரலில் போட்டிருக்காரு. நான் இப்போ அதை ஒரு ஸ்கிரீன் ஷாட் எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்களேன். அப்புறம் இந்த ரெண்டு மட்டும் அவர் போட்டுக்கிட்டாருன்னா இவருக்கு வந்து வருமானம் சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும், மற்ற கலர்களை வந்து பயன்படுத்த தேவையில்லை, அப்படி தேவைப்படுத்தினா பயன்படுத்தினா பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த அட்சயலக்கணம் வந்து இவங்களுக்கு உணர்த்துது. சரிங்களா? அப்படின்னா லக்னங்கள் நகழும் பொழுது நம்ம வந்து அந்த கையில் போடுற மோதிரத்தின் தன்மைகளையும் நம்ம மாற்றிக்கிடத்தான் வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறை வந்து தெளிவாக உணர முடியுது. ஏன் அப்படின்னா இவருக்கு இந்த அட்சலக்கணம் இயங்கும் பொழுது லக்னாதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன், அவர் ரெண்டில் இருக்கார். அப்படி ரெண்டில் இருக்கும் பொழுது அந்த சூரியனுக்குரிய மாணிக்கம் சம்பந்தமான கலர்களை பயன்படுத்தும் பொழுது இவருக்கு வந்து அபரிமிதமான வருமானத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ அது கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா அது வந்து விரையாதிபதியாரார். இப்படி வந்து ஒவ்வொரு அட்சய லக்கணம் இயங்கும் பொழுதும் அட்சய ல நட்சத்திர புள்ளிகள் இப்போ என்ன போகுது அப்படிங்கிறத கணக்கு பண்ணியும் நாம் வந்து கையில் போடுற மோதிரத்தை கவனமாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். சரிங்களா? இப்படி எளிய முறை ஜோடமாக இருக்கிற நமது அட்சயலக்கணம் பற்றிய ஜோட முறையை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குடும்பங்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.